ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர பாலய மாம்.
மகாசங்கரா மேட்ரிமோனி
மிகவும் மேம்படுத்தப்பட்ட ஆன்லைன் திருமணப்பதிவு இணையதளம். இந்த இணையதளத்தில் பதிவு செய்வது மிகவும் எளிது. பதிவு செய்யுங்கள், பிறகென்ன, கெட்டி மேளம்தான். உங்களுடன் நாங்கள், உங்களுக்காகவே நாங்கள். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்த ரூபாய திமகி தன்னஸ் சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். mahaperiyava மகிமை அனுபவத்தில் Mahan தொடர்பான பல அனுபவங்களை பார்க்குறோம். அந்த அனுபவங்கள் நமக்கு சொல்லித்தரக்கூடிய பாடங்கள் அவற்றையெல்லாம் நம்ம கேட்கிறோம். Periyava சம்பந்தப்பட்ட அனுபவம் எல்லாமே எப்படி இருக்கும்னா நமக்கு ஒரு பாடம், ஒரு லெசன். Periyava வை பிடிச்சிண்டா Periyava கடைசி வரைக்கும் காப்பாற்றுவார் அப்படின்னு ஒரு தொடர்பான ஒரு அனுபவத்தை கேட்டால் நமக்கு ஆஹா Periyava வை பிடிச்சிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும் நமக்கு. இன்றைக்கும் எல்லாம் நடக்கிறது. Periyava வை வந்து ஒரு கண்கண்ட தெய்வமாக இன்றைக்கும் நம்பியிருக்கக்கூடிய பக்தர்கள் இருக்கிறார்கள். அவ கிரகத்தில் என்ன ஒரு கஷ்டம், என்ன ஒரு சந்தோஷம் அப்படின்னாலும் Periyava ட்ட பகிர்ந்துக்கிறார். அதுதான் வேணும் பக்திக்கு. இப்போ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இப்படியெல்லாம் நிகழ்த்த முடியுமா, தனது அருளை இப்படியெல்லாம் கொடுக்க முடியுமா அப்படின்னு நம்ம அத்தனை பேருக்கும் தோன்றும். ஒரு ஒரு டீ எஸ்டேட்டில் ஒருத்தர் வேலை செய்கிறார். ஒரு மேனேஜர், நல்ல பொறுப்பில் இருக்கார். அவர் மனைவியோட ஃபேமிலியோட டீ எஸ்டேட்டில் தங்கியிருக்கார். நல்ல உத்தியோகம், mahaperiyava பக்தி, நல்ல குடும்பம், எல்லாமே நல்லா போயிட்டுருக்கு. மனைவி கன்சீவ் ஆகிறா. மனைவிக்கு பிரசவ காலம் நெருங்கிறது. என்ன பண்ணுறா, அந்த அவர் இருக்கிற பகுதியில் ஒரு ஹாஸ்பிட்டல் பார்த்து சேர்க்கறதுக்கு உண்டான ஒரு ஒரு சந்தர்ப்பம் அமையலை.
ஏன்னா ஹாஸ்பிட்டல் சௌகரியமாக இருக்கணும், சொந்தக்கார மனுஷாக இருக்கணும். ஒரு பிரசவம் அப்படிங்கிறது சாதாரணம் அல்ல. ஒரு பெண்ணுக்கு பிரசவம்னு நம்ம சும்மா ஒரு நியூஸில் படிக்கிறோம், யாரோ ஒருத்தர் ஆற்றுல நடந்ததை கேள்விப்படுறோம், அந்த குழந்தையை போய் பார்க்குறோம். ஆனால் பிரசவங்கிறது எந்த அளவுக்கு ஒரு பெயின்ஃபுல் அப்படிங்கிறது அதை அனுபவப்பட்டவர்களுக்கு தான் தெரியும். அந்த பொண்ணு ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும், மாடிப்படி ஏறியா ஜாக்கிரதையாக இறங்கணும், பாத்ரூம் போகிறால பாத்ரூம் ஜாக்கிரதையாக போவீங்கன்னு வழுக்க போகிறது அப்படிங்கணும். அந்த பொண்ணு சாப்பிடுகிற உணவு வகைகளில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். நிறைய இருக்குது. ஒரு சிசு ஜனிக்கிறது அப்படிங்கிறது இறைவனுடைய கருணை. அது அதை நல்ல விதமாக வளர்த்து நல்ல விதமாக கொண்டு வந்து அந்த பிரசவம் வரைக்கும் போகிறதுங்கிறது சாதாரணம் அல்ல. அதனால தான் இவர் என்ன பண்ணுறார், சென்னைக்கு அனுப்பிச்சிடுறார், மனைவி சென்னைக்கு அனுப்பிச்சிடுறார். அந்த பிரசவ டைம் நெருங்கிறப்ப என்ன ஒரு துயரம் அப்படின்னா, இந்த மனைவிக்கு காலரா. இந்த காலரா நோயெல்லாம் அந்த காலத்தில் வரும், திடீர்னு வரும், பாடாப்படுத்தும், அப்புறம் போகும். காலரா நோய் வருது. அந்த காலரா நோய் வந்து வந்த உடனே, அதாவது பிரசவ காலம் இன்னும் ஒன்று ரெண்டு நாள் ஆஸ்பத்திரியில் டெலிவரிக்காக சேர்க்கணும். திடீர்னு காலரா அப்படின்னா பதறி போய் கணவர் என்ன பண்ணுறார், அங்கே டி எஸ்டேட்லேருந்து புறப்பட்டு வந்துட்டார், மெட்ராஸ்க்கு வந்துட்டார். டாக்டர்கிட்ட போகிறா, Periyava வை இருந்த இடத்துல வேண்டா, நல்லபடியாக குழந்தை பிறக்கணும் அப்படின்னு எல்லாம் பிரார்த்தனை பண்ணுறா. குழந்தை பிறந்தாச்சு. குழந்தை பிறந்த நாற்பதாவது நாளில், குழந்தை பிறந்த நாற்பதாவது நாளில் இந்த மனைவி அம்மா இருக்கா இல்லையா, டி எஸ்டேட்டில் இருக்கார் அவரோட மனைவி, அந்த அம்மாவுக்கு சின்னம்மை போட்டுறது. அந்த காலத்தில் இந்த அம்மை நோய் இருக்குது பற்றில, அதுக்கெல்லாம் வந்து பெரிய அளவுக்கு ஒரு மருந்து, ஒரு நிவாரணம் அதெல்லாம் கிடையாது. ரொம்ப கட்டுப்பாடோடு ஆற்றுல இருக்கணும். அந்த ஜலம், ஒரு மாரியம்மன் கோவிலேருந்து ஒரு ஜலம் வாங்கிட்டு வருவா, அந்த ஜலத்தை தெளிப்பா, வீட்டில் யாரையும் விட மாட்டா. நிறைய கட்டுப்பாடுகள் அந்த காலத்தில் உண்டு. அந்த சின்னம்மை வந்த உடனே என்னாச்சு, ஒரு கட்டத்தில் ஜலம் விடணும். அந்த அம்மை போகிற போது ஜலம் விடணும். அந்த ஜலம் விட்டு அடுத்த நாள் பார்த்தா இந்த அம்மாவுக்கு என்ன ஆகுது, பலவிதமான காம்ப்ளிகேஷன் வருது. மூளையில் ஏதோ பிரச்சனை, அதை தவிர பார்த்தா இழுப்பு, ஃபிட்ஸுன்னு சொல்லுவோம் இல்லையா, கை கால் இழுப்பு, நிறைய காம்ப்ளிகேஷன். இத்தனைக்கும் குழந்தை பிறந்து ஒரு நாற்பது ஐம்பது நாளுக்குள்ளே அந்த அம்மாவுக்கு.
பதறி போகிறார் கணவன். பிரசவம் சொன்ன பத்தல, பிரசவம் அப்படிங்கிறது ரொம்ப சாதாரண விஷயம் இல்லை. அதனால தான் எதாக இருந்தாலும் சொல்லுவேன், அதெல்லாம் ஒரு பிரசவம் மாதிரிப்பா அப்படிம்பா. அதை வந்து நம்ம மற்ற குடும்பத்தில் ஒரு அனுபவம்னா ஈஸியாக கேட்டுட்டு போடுவோம். ஓ, புள்ள குழந்தைய பொண் குழந்தைய கேட்டு போடுவோம். ஆனால் அந்த பொண்ணை வச்சு ஒரு பத்து மாதம் பாதுகாத்து இந்த பொண்ணுக்கு என்னென்னலாம் தேவை, எந்த டாக்டர்கிட்ட தொடர்ந்து கூட்டிகிட்டு போகிறோமோ அந்த டாக்டர்கிட்ட போகிறது, நிறைய விஷயங்கள் அதில் இருக்குது. இங்கே பாருங்க, குழந்தையும் பிறந்தாச்சு, அம்மாவுக்கு ஒரு கஷ்டகாலம், அம்மாவுக்கு ஒரு வியாதி வந்துடுத்து, ரொம்ப நினைவு தப்பி போகிறது, பேச்சு வரல, எல்லாம் சேர்றது அந்த அம்மாவுக்கு. கணவருக்கு எப்படி இருக்கும்? அவர் மனசு சந்தோஷப்படுமா தனக்கு குழந்தை பிறந்திருக்கேன்னு சொல்லிட்டு? தன்னோட மனைவியோட உடம்பு இந்த அளவுக்கு பாடாப்படுத்துறதே அப்படின்னு தவிச்சு போகிற அந்த சமயத்தில் யார் நமக்கு பிரதானமாக தெரிவா அப்படின்னா டாக்டர்கள், மருத்துவர்கள் தான் பிரதானமாக தெரிவா. அந்த டாக்டர்கிட்ட போய் நம்ம பிரார்த்தனை வைப்போம், கெஞ்சுவோம், கதறுவோம், எல்லாம் அந்த டாக்டர்கிட்ட போய் பண்ணுவோம். அதுபோல் இவர் என்ன பண்ணுறார், இந்த டாக்டர்கிட்ட போய் பிரார்த்தனை பண்ணுறார். டாக்டர், உங்களை தெய்வம் மாதிரி நினைக்கிறேன், என்னோட மனைவி நல்லபடியாக வரணும், அவளுக்கு இத்தனை காம்ப்ளிகேஷன் மூளையில் பிரச்சனை வந்திருக்குன்னு சொல்கிறேன், இந்த ஜலம் விட்ட பிறகு பலவிதமான காம்ப்ளிகேஷன் சொல்கிறேன் நீங்கள், இது எல்லாத்திலிருந்தும் மீண்டு அவள் நல்லபடியாக வரணும் அப்படின்னு டாக்டர்கள்ட்ட சொல்கிற போது அந்த மருத்துவர்கள் ஒரு குண்டை தூக்கி போடுறார். மருத்துவர்கள் என்ன சொன்னார்கள்? அடுத்த நிகழ்ச்சியில் இதன் தொடர்ச்சியை காணலாம். நன்றி, வணக்கம்.